விழுப்புரம் மாவட்டம் காணையிலிருந்து திருக்கோ காணையிலேருந்து திருக்கோளூர் செல்லும் பாதையில் பைபாஸ் ரோட்டு பக்கத்திலேயே அமைந்திருக்கு இந்த அழகு நாச்சி அம்மாள் ஆலயம். இந்த அழகு நாச்சி அம்மாள் ஆலயத்தோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னால் வளையல்காரர் வந்து வளையல் விற்றுட்டு காணை வழியாக வரும்பொழுது இந்த அம்மாவோட கோயிலேருந்து ஒரு சந்து இருக்கும். இந்த காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சந்தை இப்போ அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த சந்து வழியாக வளையல்காரனை கூப்பிட்டு வளையல் கேட்டிருக்காங்க. அந்த வளையல்காரனும் அம்மாவுக்கு வந்து வளையல் போட்டிருக்கான். வளையல் போட்டுட்டு காசு கேட்கும்போது காணையில் இருக்கிற எங்கள் அம்மா வீட்டில் போய் காசு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா யாருன்னு கேட்டிருக்காங்க. ஐயர் வீடுன்னு சொல்லியிருக்காப்புல. வளையல்காரனும் அந்த காணைக்கு போயிட்டு ஐயர் வீட்டில் காசு கேட்கும்பொழுது அவங்க காசு வளையலை விட அதிகமான காசு வாங்குறதுனால வாங்கிட்டு அவன் திரும்பி விழுப்புரம் பக்கம் போயிட்டுருக்காப்புல. அப்படி போகும்போதே அந்த வளையல்காரரோட பார்வை வந்து சரியாக தெரியல. திரும்பி வந்து அந்த ஐயர் வீட்டில் நான் வாங்கினது தப்பு தான், நான் காசு வாங்கினது தவறு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு பார்த்து அந்த ஐயர் வீட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. திரும்பி அந்த கோயிலுக்கே போய் அம்மாக்கிட்டே நீ முறையிடு, அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு தண்டனையை திருப்பி வாங்க முடியும்னு சொன்னோடனே அம்மாக்கிட்ட வந்து முறையிட்டு அழுகுறாப்புல வளையல்காரர். மறுபடியும் அவரோட பார்வை வந்து நல்லா அழகாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பார்வை தெரிஞ்ச உடனே மக்கள்கிட்ட எல்லாம் சொல்ல உடனே அனைத்து ஆன்மீக பக்தர்களும் இந்த கோயிலுக்கு வந்து அம்மாவை வேண்டி நமக்கு ஏதாவது ஒரு இடையூறுகள், இல்லை ஏதாவது நமக்கு செய்வினை, இல்லை நம்ம குடும்பத்தில் ஏதாவது தோஷங்கள், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இந்த அம்மா நாளடைவில் அழகம்மா கோயில் அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர் வந்துடுச்சு. அதனால் ஒரு ஒரு முறை ஆன்மீக பக்தர்கள் எல்லாமே இக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பாங்க அம்மா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். மிக சக்தி வாய்ந்த அழகம்மா கோயில். விழுப்புரத்துலேருந்து திருக்கோளூர் செல்லும் சாலை பைபாஸ் ரோடு தான். இந்த காணைக்கு அடுத்த ஸ்டாப்பிங் கருங்காலிப்பட்டு அப்படின்ற வில்லேஜுக்கு செல்கிற பாதையில் ஓரமாக தான் அந்த அம்மா அமைஞ்சிருக்காங்க. மிக சக்தி வாய்ந்த அழகம்மா கோயில். அந்த முகத்தோற்றத்தை பாருங்கள். ஒரு முறை இங்கே வந்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், நமக்கு உள்ள தொல்லையாக இருந்தாலும் சரி, நமக்கு பிள்ளை பாக்கியமாக இருந்தாலும் சரி, ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்கணுனாலும் இந்த அம்மா கிட்டே வந்து வேண்டிட்டால் கட்டாயம் இந்த அம்மா வைக்கிற கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இங்கே நிறைய ஆன்மீக பக்தர் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. நீங்களும் ஒரு முறை இதை பார்க்கும் ஆன்மீக பக்தர்கள் ஒரு முறை வாங்க.
அழகு நாச்சியம்மார் ஆலயம். காலப்போக்கில் அது வந்து அழகம்மாவாக மாற்றிட்டாங்க. பக்கத்தில் பார்த்தோன்னா எழில்மிகு தோற்றம், அரச மரம், நல்லா வேப்ப மரம், அம்மனோட புற்று, ஏழு கன்னியம்மார்கள், அதே மாதிரி நந்தி பலிபீடம் அனைத்தும் இருக்கும். இங்கே நிறைய பக்தர்கள் வருவாங்க. இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பூஜைகள்லாம் நடந்துகிட்ருக்கு பாருங்கள்.
இது சத்த மாதா இருக்கா?
ம்
சத்த மாதா தென்னை மரம் இல்லைங்க தான்.
ஏழு கன்னிமார்கள் ஆலயம். திருமணம் ஆகாதவங்க, தோஷம் உள்ளவங்க எல்லாமே இந்த ஆத்தா கிட்ட வந்து முறையிட்டால் கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏழு கன்னிமார்கள், அதை சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மா வந்து சர்ப வடிவில் இங்கே இருக்காங்க. நிறைய ஆன்மீக பக்தர்கள் வந்து இந்த சர்ப வடிவை பார்த்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அம்மாவுக்கு பால், முட்டை அனைத்தும் இங்கே வச்சு அம்மாவை பூஜிப்பாங்க. நாகம் இதில் வந்து உள்ளே வந்து ஆத்தா கா ஆத்தா இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த புற்றுக்குள்ளே அம்மன் இருக்காங்க அப்படி நிறைய பேர் பார்த்துருக்கேன். வந்து அது மாதிரி பால் முட்டையெல்லாம் வச்சு அம்மாவுக்கு மனசார வேண்டியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய அம்மாவுக்கு தேவையான அனைத்தும் இங்கே வந்து கோரிக்கை வச்சா நிறைவேற்றி கொடுக்குறாங்க அம்மா. அழகு அம்மா கோயில், அழகம்மா கோயில்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிவனோட இங்கே ஒரு லிங்கமும் வச்சு பூஜை பண்ணிட்டு வராங்க. ஓம் நம சிவாய.
இங்கே வந்து ரொம்ப சின்ன வடிவத்தில் ஐயன் சிவபெருமான் அங்கே வந்து பிரதோஷம் பண்ணி வா அதாவது மாதம் மாதம் பிரதோஷமாக நடக்கும். அப்போ ஆன்மீக பக்தர்லாம் இங்கே வந்து ஐயனை வேண்டிட்டு போவாங்க. விழுப்புரம் மாவட்டம் காணை அருகே உள்ள கருங்காலுப்பட்டி செல்லும் பாதைக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். மிக சக்தி வாய்ந்த அம்மன். இதில் வந்து அழகம்மா ஆலயம் அப்படின்னு சொன்னாலே பஸ்ஸில் நிப்பாட்டுருவாங்க. பெரிய ஆலமரம் பாருங்கள். இதில் வந்து வேண்டுதல்லாம் ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லை வைப்பு சூனியம் நமக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எழுதி இந்த ஆலமரத்தில் கட்டி தொங்க விட்ருவாங்க. அப்படி தொங்க விட்டால் நமக்கு வேண்டுதல்லாம் இந்த பிள்ளையார், ஆலமரத்து பிள்ளையார், அரச மரத்து பிள்ளையார் இவர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். திருமணம் பாருங்கள், திருமணம் ஆனவங்கெல்லாம் இங்கே வந்து நவகிரகங்களை வழிபட்டு திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு தேவையான வேண்டுதல் நிறைவேறின உடனே மஞ்சள் தாலி சரடில் வந்து கொம்பை கட்டி அம்மாவுக்கு சாத்தி வேண்டுதலை நிறைவேற்றியிருக்கிறாங்க. திருமண தோஷங்கள், திருமண பாக்கியம் இல்லாதவங்க இது எல்லாத்தையும் அம்மாவுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
என்ன போட்டுட்டு பாரு சாமி. வச்சு ஓடு பாரு.